அகதா கிறிஸ்டியின் நகரும் விரல் அத்தியாயம் ஏழு பகுதி ஏழு. அன்றிரவு சாப்பிடும்போது பேட்ரிட்ஜின் தேநீர் விருந்து மத்தியானம் நல்லபடியாக போயிருக்க வேண்டுமே என்று அவளிடம் குறிப்பிட்டாள் ஜோனா. முகம் சிவந்து போன பேட்ரிட்ஜ் வழக்கத்தை விடவும் இறுக்கமாய் தனது பாவத்தை ஆக்கிக் கொண்டாள். Thank you miss, ஆனா ஏக்னஸ் வரல. ஓ அப்படியா, I am sorry. இதனால் குமரிக் கொண்டிருந்த அவளால் மேற்கொண்டு கட்டுப்படுத்த முடியாமல் ஆனது. கொட்டினாள். அவளை நான் ஒன்னும் வர சொல்லல, அவளா ஃபோன் பண்ணினா, என்னவோ மண்டைக்குள்ள குடையுதுன்னா, இன்னைக்கு அவளுக்கு விடுப்பு நாளா இருப்பதால வரேன்னா, உங்களிடம் அனுமதி வாங்கணும்னு மனசுல வச்சுக்கிட்டு வர சொன்னேன். அந்த அனுமதியும் வாங்கினேன். இத்தனை ஆனதுக்கு அப்புறம் அவகிட்ட இருந்து மூச் துளி அரவம் இல்லை. காக்க வச்சதுக்கு ஒரு மன்னிப்பு, ம் ஒரு கடுதாசி போட்டிருக்கலாம். காலை தபால்ல வரும் பாருங்க. இந்த காலத்து பொம்பளைங்க எங்கே இருக்கோம்னு தெரிவதில்ல, எப்படி நடப்பதுன்னு தெரிவதில்ல. ஜோனா காயப்பட்ட பேட்ரிட்ஜை சமாதானமாக்க முயன்றாள். விடு, திடீர்னு உடம்பு முடியாம ஆகியிருக்கும் அவளுக்கு. நீ ஃபோன் பண்ணி ஏன் வரலன்னு தெரிஞ்சுக்கலையா? மறுபடியும் விறுவிறு என்று ஆனாள் பேட்ரிட்ஜ். இல்லை, நான் பண்ணல மிஸ். ஏன் பண்ணணும்? ஏக்னஸ் ரவுடித்தனமா நடந்துக்க விரும்பினாள். போகட்டும், அவ அவ பாடு. ஆனா நாங்க மறுபடியும் சந்திக்கும் போது விட மாட்டேன் நான் இதை. பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னமும் தணல் குறையாமல் அறையை விட்டு இறுகிய முகத்துடன் வெளியேறினாள் அவள். நானும் ஜோனாவும் சிரித்து கொண்டோம். நாங்கள் இருவரும் மொட்டை கடுதாசிகளை பற்றி பேச ஆரம்பித்தோம். நாஷும் அந்த உமனாமுஞ்சி கிரேவ்ஸும் எப்படி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்று இருவரும் வியந்து கொண்டிருந்தோம். மிஸ்ஸஸ் சிமிங்டனின் தற்கொலை நடந்து சரியா ஒரு வாரம் ஆகிடுச்சு என்றாள் ஜோனா. இன்னைக்கு தேதியில நிச்சயமா அவங்க எதையாவது நிச்சயமா கண்டுபிடிச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். கைரேகைகள் அல்லது கையெழுத்து இப்படி ஏதாவது. நான் என் நினைவின்றி இதற்கு பதிலளித்தேன். என் சுய நினைவில் ஒரு மூலையில் ஏதோ ஒரு இருப்பு கொள்ளாமை வளரத் தொடங்கியிருந்தது. இது ஜோனா பயன்படுத்திய சரியா ஒரு வாரம் ஆகிடுச்சு என்ற பதட்டத்துடன் தொடர்பு கொண்டதொரு படபடப்பு.
ஹா, சேர வேண்டிய விஷயங்களை நான் முன்னமே சரியாய் சேர்த்திருக்க வேண்டும். ஐ சே, ஒருவேளை நான் அறியாமலேயே என் நினைவு ஏற்கனவே சந்தேகத்தில் இருந்துள்ளது. அப்படி விடுபட்டது இப்பொழுது எழுந்துவிட்டது. இருப்பு கொள்ளாமை வளர்ந்தது. தலைவரை எழுந்தது. சிரத்தையோடு கிராமத்து நிகழ்வுகளை தான் பேசிக்கொண்டிருந்தோம். அதில் என் கவனம் இல்லாமல் நழுவி விட்டதை திடீரென்று ஜோனா கவனித்தாள். என்ன சமாச்சாரம் ஜெரி? சிதறியிருந்தவற்றை என் சிந்தனை ஒழுங்கான ஒன்றாய் ஆக்கிக் கொண்டிருந்தபடியால் நான் உடனே பதில் பேசவில்லை. மிஸ்ஸஸ் சிமிங்டனின் தற்கொலை. அந்த மத்தியான பொழுதில் அவர் மட்டும் வீட்டில் தனித்திருந்திருக்கார். வேலைக்காரர்களுக்கு அன்று விடுப்பு நாள் என்ற காரணத்தால் அவர் தனியாய் இருந்திருக்கார். சரியாய் ஒரு வாரத்திற்கு முன்னால். ஜெரி, என்ன? நான் குறுக்கிட்டேன். ஜோனா, பணியாளர்களுக்கு வாரம் ஒரு முறை விடுப்பு உண்டு, அப்படித்தானே? ஒன்று விட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் என்றாள் அவள். எதுக்காக இப்ப இது? ஞாயிற்றுக்கிழமைகள் விட்டு விடுவோம். அதே நாளில் தான் ஒவ்வொரு வாரமும் வெளியில போவாங்களா அவங்க? எஸ், வழக்கமா அப்படிதான். ஜோனா என்னை ஆர்வமாய் பார்த்தாள். என் மூளை தெரிந்தெடுத்த போயிர் தேர்ந்தெடுத்து போயிருந்த பாதையை அவளது மூளை இன்னும் பிடிக்கவில்லை. நான் அறைக்கு குறுக்காய் போய் அழைப்பு மணியை அடித்தேன். பேட்ரிச் வந்தாள். இந்த ஏக்னஸ் வட்டில் பற்றி சொல்லு என்றேன் நான். அவ இன்னும் பணியில இருக்காளா? Yes sir. Missus சிமிங் சிமிங்டன் கிட்டே? ஓ, இப்ப மிஸ்டர் சிமிங்டன் கிட்டே நான் சொல்லணும். நான் ஓர் ஆழமான உள்மூச்சு வாங்கினேன். கடிகாரத்தை பார்த்தேன். மணி பத்தரை. அவ இப்ப வேலைக்கு வந்திருப்பான்னு நீ நினைக்கிறியா? Yes sir. அந்த வீட்டில் வேலைக்கு வர்றவங்க பத்துக்கெல்லாம் சரியா வந்துடணும் நான் சொன்னேன். இப்போ ஃபோன் பண்ணி பார்க்க போறேன். நான் அறைக்கு போனேன். ஜோனாவும் பேட்ரிச்சும் என்னை தொடர்ந்து வந்தார்கள். ஜோனா புதிர் போடப்பட்டவளைப் போல தோன்றினாள். நான் என் எண்களை சுழற்றும் போது அவள் சொன்னாள், என்ன பண்ண போற ஜெர்ரி? அந்த பொண்ணு சரியா வந்துட்டா என்பதை நான் ஊர்ஜிதப்படுத்திக்க போறேன். பேட்ரிச் மூக்கை உறிஞ்சினாள். ஜஸ்ட் உறிஞ்சினாள், வேறொன்றும் கிடையாது. ஆனால் அவருடைய மூக்குறிஞ்சுகளையெல்லாம் நான் கண்டு கொள்வது கிடையாது.
மறுமுனையில் ஹெல்சி ஹாலன் பேசினார். தொந்தரவுக்கு மன்னிக்கணும் என்றேன் நான். இது ஜெர்ரி பர்டன். அதாவது உங்க வேலைக்காரி ஏக்னஸ் வந்துட்டாங்களா? இப்படி சொல்லி பிறகுதான் எத்தனை முட்டாளாய் நான் நடந்து கொண்டிருக்கிறேன் என்பதையை நான் உணர்ந்தேன். ஒருவேளை அந்த பெண் வேலைக்கு வந்து எல்லாம் சுமூகமாய் இருந்தால் எதற்காக போன் பண்ணினேன் என்பதை நான் எப்படி விளக்கப் போகிறேன்? ஜோனாவை விட்டு இக்கேள்வியை நான் கேட்க வைத்திருக்க வேண்டும். இதே கேள்வியை அவளும் தர நேர்ந்திருந்தால் பெரிதாய் பாதகம் ஒன்றும் அதில் இருக்காது. ஆனால் ஒரு புதுவித கிசுகிசு லிம்ஸ்டாக்கில் உலவ ஆரம்பி ஆரம்பிப்பதை நான் இப்போதே கணித்தேன். எனக்கு அறிமுகமே இல்லாத அந்த ஏக்னஸ் வட்டிலையும் மையத்தில் வைத்து, ஏக்னஸா? ஓ, அவ இந்த நேரத்துல நிச்சயமா வந்திருக்கணுமே. நான் விடாமல் முன்னேறினேன். அவங்க வந்துட்டாங்களான்னு ஜஸ்ட் கொஞ்சம் பார்த்து எனக்கு சொல்ல முடியுமா மிஸ் ஹாலண்ட்? குழந்தைகளை கவனித்துக் கொள்பவர்களை பற்றிய ஒரு பொது நியதியை சொல்லியாக வேண்டும். என்ன செய்ய சொல்கிறோமோ அதை அப்படியே செய்து விடுவார்கள் அவர்கள். ஏன் என்று கேட்கக்கூடாது என்பது ரூல். ஹெல்சி ஹாலண்ட் ரிசீவரை கீழே வைத்துவிட்டு மரியாதையாய் உள்ளே போனார். இரண்டு நிமிடங்கள் கழித்து நான் அவருடைய குரலை கேட்டேன். மிஸ்டர் பர்டன், எஸ், ஏக்னஸ் இன்னும் வரல. அப்போது என் சந்தேகம் சரியே என்று விளங்கியது. மறுமுனையில் கலவையாய் குரல்கள் ஒலிப்பது எனக்கு பட்டும் படாமல் கேட்டது. பிறகு மிஸ்டர் சிமிங்டனே பேசினார். ஹலோ பர்டன், என்ன சங்கதி? உங்க பணிப்பெண் ஏக்னஸ் இன்னும் வரலையா? வரல, மிஸ் ஹாலன் இப்பதான் பார்த்துட்டு வந்தாங்க. என்னங்க சங்கதி? ஏதாவது விபத்து நடந்திருக்கா என்ன? விபத்து கிடையாது என்றேன் நான். அப்போ அந்த பொண்ணுக்கு ஏதாவது நடந்திருக்கும்னு நீங்க நம்புறீங்களா? நான் இறுக்கமாய் சொன்னேன். அப்படி நடந்திருந்தால் அது ஆச்சரியப்பட மாட்டேன்.